வணக்கம் தணிகை. இன்னைக்கு ஒரு சூப்பரான சைட்ல இருக்கும். எங்க தானே கேக்குறீங்க? ஒரு ஆன்மீக ஸ்தலம் பக்கத்துல நம்ம ஒரு இன்னைக்கு வீட்டு மனையை பாக்குறோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா என் வீடு பாருங்க, என்னை சுத்தி ஒரு எவ்வளவு வீடுங்க இருக்கு பாருங்க. ஸோ புட்லூர் அம்மன் கோயில், இது வந்து பாத்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற புட்லூர் அம்மன் கோயில். சென்னையில இருந்து எனி டைம் உங்களுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கு. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து எக்ஸாக்டா ஒரு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு தான் நம்ம வீட்டு மனை. இது மட்டும் இல்லாம கோயிலுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா கோயிலுக்கு டூ கிலோமீட்டர்ஸ்ல போயிடலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டி இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரிங் ரோடு உங்களுக்கு சூப்பர் பெரம்பலூர் ரோடு, ரிங் ரோடு வந்து பாத்தீங்கன்னா பூஞ்சேரியில இருந்து பொன்னேரி அக்சஸ் பண்ணி போகுது. இந்த ரிங் ரோடு வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கிராஸ் பண்ணி நம்ம திருவள்ளூர் பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஸோ நம்ம எக்ஸாக்டா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ல தான் அந்த பைபாஸ் இருக்கு. ஸோ அது இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பூந்தமல்லியிலேருந்து அக்சஸ் பண்ணி திருமலை சைட் திருவள்ளூர் இந்த அக்சஸ் பண்ணி இந்த ரோடும் நம்ம சைட்டுக்கு பின்னாடி தான் இருக்கு. எனி டைம் பஸ் பூந்தமல்லி போறதுக்கு இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் மேல வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேப்பம்பட்டு சிட்டி, ஆவடி இது மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் பஸ் இருக்கு. ஸோ இன்னும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்கு எல்லா ஒரு எக்ஸ்பிரஸும் நம்ம சைட்ல வந்து இங்க நின்று போகும். புட்லூர் அம்மன் கோயில் பக்கத்துல திருவள்ளூர் பெரிய ஜங்ஷன் இருக்கு. இன்னைக்கு அடுத்த டி நகரா சொல்ற திருவள்ளூர் பக்கத்துலேயே தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு சென்னையில இருக்க எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் வந்துட்டாங்க. ஸோ வீடு வந்து ஏன் இங்க வந்து வாங்கணும்னு நான் சொல்றேன்னா, இந்த நிறுவனத்துல நம்ம எக்ஸாக்டா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இந்த சைட் போடும்போது எக்ஸாக்டா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபா போட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சதுரடி விலை ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மேல வந்திருக்கு. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே கேட்டதுனால நாங்க இன்னைக்கு கொடுக்குற வீட்டு மனை வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா டூ ஃபோர் டபுள் நைன், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உள்ள வீட்டு மனையை நாங்க கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, மக்கள் கேட்டதுனால நாங்க ஆறுநூறு சதுரடி, எட்நூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்கானா இருக்கு. உங்களுக்கு நல்ல சிபில் ஸ்கோர் இருந்ததுன்னா தரோம். ஸோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே வீட்டு மனையை வாங்குறவங்களுக்கு ஒன் மந்த்ல நாங்க நீங்க வாங்கி ஃபுல் பேமெண்ட் பண்ணீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஈஸி பட்டா நம்ம நிறுவனம் வந்து ஃப்ரீயா தராங்க கஸ்டமருக்கு. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கால் பண்ணுங்க. உங்களுக்கு மேலும் விவரங்களும் அந்த புட்லூரை பத்தி சொல்லுவாங்க நம்ம எக்ஸிக்யூட்டிவ்ஸ். ஸோ இதோட வேற என்ன வேணும்? உடனே உங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சொத்து, அதுவும் ட்ரெயின் ரூட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருக்கிற இந்த ட்ரெயின் ரூட் பக்கத்துல ஒரு வீட்டு மனை, கல்வி நிறுவனம் எல்லாமே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.